காவி வீரர்களே தயாராகுங்கள், Annamalai கொடுத்த அந்த முக்கிய செய்தி. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக மத்தியில் ஆட்சி அமைத்துள்ள பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற ஐந்து மாநிலங்களின் தேர்தலில் மூன்று மாநிலங்களில் வெற்றியை பிடித்து தன்னை எதிர்ப்பதற்காக கூட்டணி அமைத்த இந்தியா கூட்டணிக்கு பதிலடி கொடுத்தது. இதனையடுத்து பாஜகவின் அடுத்த முக்கிய பாணியாக அயோத்தியில் கட்டப்பட்டு வந்த ராமர் கோவிலின் கும்பாபிஷேக விழா பார்க்கப்பட்டு வந்தது. அதனால் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காகவும் அதனை உலகளவில் பிரபலப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் பல வேலைகளில் ஈடுபட்டது. அதோடு பாஜக திட்டமிட்டபடியே ராமர் கோவில் உலகளவில் பிரபலத்தை பெற்றது. அது மட்டுமின்றி அயோத்தி ராமர் கோவிலில் குழந்தை ராமரை பிரதிஷ்டை செய்யும் பெரும் பாக்கியம் நாட்டு மக்களின் பிரதிநிதியாக பிரதமர் narendramodi க்கு வழங்கப்பட்டது. அதனால் பதினோரு நாட்கள் விரதம் இருந்து ஆன்மீக பயணங்கள் மேற்கொண்டு அயோத்திக்கு சென்று ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில் ராமர் கோவில் பாலராமரை பிரதிஷ்டை செய்தார் மற்றும் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதனை அமெரிக்கா வரையிலும் நேரடி ஒளிபரப்பு செய்யும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உலகம் முழுவதும் கவனத்தை பெற்றது. இதனையடுத்து கும்பாபிஷேக விழா முடிந்த அன்றைய தினமே பிரதமர் narendramodi கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் மாநில தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்து இனி தேர்தலில் முழு கவனத்தை செலுத்த வேண்டும் என்றும் வேட்பாளர்கள் பட்டியல், அவர்களின் திறமை மற்றும் தகுதி குறித்த முழு பட்டியலும் என்னிடம் வர வேண்டும் என்றும் தொகுதிகளை திட்டமிட்டு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளுங்கள் என்ற உத்தரவுகள் பறந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து சென்னை கமலாலயத்தில் இதற்கான அதிரடி நடவடிக்கைகள் தற்போது தொடங்க ஆரம்பித்துள்ளது. அதன் முதல் பகுதியாக தேர்தல் அலுவலகத்தை திறக்க இருப்பதாக பாஜக தேசிய மாநில அணி தலைவர் vanathisrinivasan தெரிவித்துள்ளார். அதாவது கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னை கமலாலயத்தில் பாஜக சார்பில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. அதற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த தேசிய மகளிர் அணி தலைவர் vanathisrinivasan கூட்டணி பேச்சுவார்த்தைகள் குறித்து கட்சியின் தேசிய தலைமைதான் முடிவு செய்யும் என்றும் அதற்கு முன்பாக ஏராளமான பணிகள் உள்ளது என்றும் அவற்றில் ஒரு பகுதியாக மாநில தேர்தல் பணி அலுவலகம் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி திறக்கப்பட உள்ளதாகவும் கூறினார். ஆனால் இந்த நடவடிக்கைக்கு முன்பாகவே பாஜக சார்பில் ஒவ்வொரு தொகுதியிலும் அமைப்பாளர்கள், பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் மகளிர் மாநாடு, இளைஞர் மாநாடு, விவசாய மாநாடு ஆகியவற்றை தொடங்கிவிட்டதாகவும் கூறினார். மேலும் பூத் கமிட்டி செயல் வீரர்கள் கூட்டமும் ஒவ்வொரு பகுதிகளிலும் நடைபெற்று வருவதாகவும் கூறினார். இது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாற்பது தொகுதிகளிலும் தேர்தல் அலுவலகம் மற்றும் அனைத்து மாவட்டத்திலும் இது குறித்த வேலையை தொடங்குவதற்காக பாஜக தலைமை கள வீரர்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. அதோடு இந்த முறை குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து தொகுதிகளையாவது வெல்ல வேண்டும் என பாஜக தனது வீரர்களுக்கு, குறிப்பாக Annamalai தனது கட்சியினருக்கு கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.